முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்கும் சட்டமூலத்துக்கு அமைச்சரவை அனுமதி. பதுளை புகையிரத நிலையத்துக்கு அமைச்சர் பிமல் ரட்நாயக்க கண்காணிப்பு விஜயம். அஸ்வெசும மேன்முறையீட்டுக்கான கால அவகாசம் ஜூலை 31 வரை நீடிப்பு. 18 கிலோகிராம் போதைப் பொருளை கடத்திய 37 வயது கனேடிய பெண் கைது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்கும் சட்டமூலத்துக்கு அமைச்சரவை அனுமதி. முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு வழங்கப்பட்ட விசேட சலுகைகளை ரத்து செய்யும் வகையில் ஜனாதிபதியின் உரிமைகள் சட்டத்தை ரத்து செய்வதற்கான சட்டமூல வரைவுக்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. இந்த நடவடிக்கை வளமான நாடு அழகான வாழ்க்கை எனும் அரசாங்க கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிட்டதற்கமைய மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது அரசின் செலவினங்களை குறைத்து பொறுப்புக்கூறலை ஊக்குவிப்பதற்கு உறுதியளிக்கிறது. அதன்படி 1986ஆம் ஆண்டின் 4ஆம் இலக்க ஜனாதிபதியின் உரித்துக்கள் சட்டத்தை நீக்குவதற்காக சட்டமூலம் ஒன்று தயாரிப்பதற்காக கடந்த ஜூன் மாதம் 16ஆம் திகதியன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த பணிகளுக்காக சட்டவரைஞரால் தயாரிக்கப்பட்டுள்ள ஜனாதிபதியின் உரித்துக்கள் நீக்கல் சட்டமூலம் தயாரிக்கப்பட்டுள்ளதுடன் அதற்கு சட்டமா அதிபரின் ஒப்புதலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதற்கமைய குறித்த சட்டமூலத்தை அரச வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் பின்னர் நாடாளுமன்ற அங்கீகாரத்துக்காக சமர்ப்பிப்பதற்கும் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. தொல்பொருள் கட்டளை சட்டத்தை திருத்த அமைச்சரவை அனுமதி. தொல்பொருள் கட்டளை சட்டத்தை திருத்துவதற்கு நேற்றைய அமைச்சரவை கூட்டத்தில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையின் தொல்பொருட்கள் மற்றும் இலங்கையின் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் மற்றும் தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் மற்றும் கட்டடங்களை பாதுகாப்பதற்காக 1940ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க தொல்பொருள் கட்டளை சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. குறித்த கட்டளை சட்டம் இறுதியாக 1998ஆம் ஆண்டில் திருத்தப்பட்டுள்ளதுடன் தற்போது தொல்பொருட்களை பாதுகாப்பது தொடர்பாக தொல்பொருள் திணைக்களம் பல சவால்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றது. அதனால் சமகால தேவைகளுக்கு பொருத்தமான வகையிலும் குறிப்பாக தொல்லியல் அழிவுகள், தொல்லியல் திருட்டுக்கள், சட்டவிரோத அகழ்வுகள் மற்றும் தொல்பொருள் கடத்தல்களை தடுப்பதற்கு துரிதமாக நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக சட்ட ஒழுங்கு விதிகளை உள்வாங்கி குறித்த கட்டளை சட்டத்தை திருத்த வேண்டியது அவசியம் என கண்டறியப்பட்டுள்ளது.
அதற்கமைய துறைசார் கல்வியலாளர்கள், தொல்லியலாளர்கள், தொல்லியல் உத்தியோகத்தர்கள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்களுக்கு செயலமர்வுகள் மற்றும் கலந்துரையாடல்களை நடத்தி மேற்கொள்ளப்பட வேண்டிய திருத்தங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதன்படி இந்த திருத்தங்களை உட்சேர்த்து 1940ஆம் ஆண்டு 9ஆம் இலக்க தொல்பொருள் கட்டளை சட்டத்தை திருத்தம் செய்வதற்கு சட்டமூலம் ஒன்று தயாரிப்பதற்காக சட்டவரைஞருக்கு ஆலோசனை வழங்குவதற்காக புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அஸ்வெசும மேன்முறையீட்டு கால அவகாசம் நீடிப்பு. அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் தொடர்பான மேன்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்கும் கால எல்லை ஜூலை மாதம் 31ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. இதனை நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. பதுளை புகையிரத நிலையத்துக்கு அமைச்சர் பிமல் ரட்நாயக்க கண்காணிப்பு விஜயம். போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க அண்மையில் பதுளை புகையிரத நிலையத்துக்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். அதன்போது ரயில் நிலையத்தில் நிலவும் தொழில்நுட்ப கோளாறுகள், ஊழியர்களின் பிரச்சினைகள், ரயில் நிலையத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய நவீனமயமாக்கல் பணிகள் குறித்து அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. பெருந்தோட்டத்துறை மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரட்ன, சுற்றுலாத்துறை பிரதியமைச்சர் பேராசிரியர் ருவன் ரணசிங்க, மக்கள் பிரதிநிதிகள் உள்ளிட்ட புகையிரத திணைக்கள அதிகாரிகள் பலரும் இந்த நிகழ்வில் இணைந்து கொண்டனர். ஆசிரியர்கள் பட்டதாரிகளாக இருப்பதுடன் தொழிலில் பயிற்சி பெறுவதும் அவசியம். ஆசிரியர் சேவைக்கு உள்வாங்கப்படுவோர் பட்டதாரிகளாக இருப்பதுடன் தொழிலில் இணைந்த பின்னர் இவர்கள் ஆசிரியர் பயிற்சி பெறுவது அவசியம் என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். புதிய கல்வி திட்டங்களை அரசாங்கம் முன்மொழிந்துள்ள நிலையில் இவற்றை தெளிவூட்டும் பல நிகழ்வுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த வகையில் தென்மாகாண கல்வி திணைக்கள பிரதிநிதிகளுடன் கடந்த 19ஆம் திகதி நடத்தப்பட்ட கூட்டத்தில் உரையாற்றும் போதே பிரதமர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த நிகழ்வில் உரையாற்றிய கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழில்சார் கல்வி அமைச்சரும் பிரதமருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்ததாவது: பட்டதாரிகளே ஆசிரியர் தொழிலுக்கு உள்வாங்கப்பட வேண்டும். இந்த நிகழ்வில் ஈடுபடுவோர் ஆசிரியர் பயிற்சியை பெற்றிருப்பதும் அவசியம். பாடசாலைகளில் நேரடியாக ஆசிரியர் சேவையில் இணையும் பல பட்டதாரிகள் ஆசிரியர் பயிற்சி இல்லாதுள்ளனர். இதனால் நடைமுறை சிக்கல்கள் பல ஏற்படுகின்றன. தற்போதைய கல்வி முறைகளின் குறைபாடுகள் உள்ளன. முன்மொழியப்பட்ட சீர்திருத்தங்களுக்கு ஏற்ப கல்வி நிர்வாகத்தில் தேவையான மாற்றங்களை செய்வோம். இதற்காக கல்வி இதற்காக கல்வி பேரவையை நிறுவ முன்மொழிந்துள்ளோம். இவ்வாறு பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நிலையான பொருளாதாரத்துடன் முன்னோக்கி செல்ல IMF ஆதரவு. ஜனாதிபதிக்கும் IMF பிரதிநிதிகளுக்கும் இடையில் சந்திப்பு. சர்வதேச நாணய நிதியம் மற்றும் இலங்கைக்கு இடையிலான நீடிக்கப்பட்ட கடன் வசதி தொடர்பான எதிர்கால முன்னெடுப்புகள் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கிடையே நேற்று காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் இலங்கை பொருளாதார ஸ்திரத்தன்மை எட்டப்பட்டுள்ளதால் அந்த வலுவான அடித்தளத்தில் பொருளாதார வளர்ச்சியை அடைவதன் மூலமும் புதிய பொருளாதார வாய்ப்புகளை பெறுவதன் மூலமும் இலங்கையை சர்வதேச மட்டத்திற்கு கொண்டு செல்லும் திட்டம் துரிதப்படுத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை எதிர்கொள்ளும் தற்போதைய பொருளாதார சவால்கள் குறித்து சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகளுக்கு விளக்கிய ஜனாதிபதி அந்த சவால்களுக்கு மத்தியிலும் 2026 வரவு செலவு திட்டத்தில் நாட்டு மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்க வேண்டியதன் அவசியத்தையும் நினைவு கூர்ந்துள்ளார். நாட்டின் முதலீட்டுக்கு ஏற்ற சூழலை உருவாக்குவதன் மூலம் முதலீட்டாளர்களை ஈர்க்கும் வகையில் சுங்கவரி சலுகைகள் உள்ளிட்ட வசதிகளை வழங்குவது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இலங்கை பொருளாதாரத்தின் ஸ்திரத்தன்மை மற்றும் தொடர்ச்சியை பேணுவதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவு இலங்கைக்கு தொடர்ந்து கிடைக்கும் என ஜனாதிபதி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியம் இதுவரை இலங்கைக்கு அளித்த ஆதரவுக்கு நன்றி தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டுக்கு கிடைக்கும் பொருளாதார வளர்ச்சியின் அனைத்து பங்குகளையும் மக்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுப்பதாக வலியுறுத்தியுள்ளார். இலங்கையை பொருளாதார ரீதியாக முன்னோக்கி கொண்டு செல்வதில் ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் மேற்கொண்ட உறுதிப்பாட்டை பாராட்டிய சர்வதேச நாணயத்தின் பிரதிநிதிகள் பொருளாதாரத்தின் ஸ்திரத்தன்மை பேணுவதற்கும் இலங்கையை உலகளவில் முன்னோக்கி கொண்டு செல்வதற்கும் தேவையான ஆதரவை வழங்கவும் உடன்பாடு தெரிவித்துள்ளனர். பெண் தலைவர்களுக்கு பாராளுமன்றம் குறித்த செயலமர்வு. சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலுக்கான மக்கள் செயற்பாட்டு அமைப்பு பெண் தலைவர்களுக்காக ஒழுங்கு செய்த பாராளுமன்றம் குறித்து தெளிவுபடுத்தும் செயலமர்வு அண்மையில் பாராளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த செயலமர்வில் அரசியலில் பெண்களின் பிரதிநிதித்துவம் மற்றும் பாராளுமன்றத்தின் செயற்பாடு என்ற தொனிப்பொருளில் பாராளுமன்றத்தின் பதவியணி தலைமை அதிகாரியும் பிரதி செயலாளர் நாயகமுமான சமிந்த குலரட்ன விளக்கமளித்தார்.
அத்துடன் பாராளுமன்ற சட்டவாக்க சேவைகள் பணிப்பாளரும் தொடர்பாடல் பதில் பணிப்பாளருமான ஜெயலத் பெரேரா பாராளுமன்ற குழு முறைமை பற்றி பெண் தலைவர்களுக்கு விளக்கமளித்தார். இந்த செயலமர்வை ஆரம்பித்து வைத்து உரையாற்றிய பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன கெட்டியாராச்சி பாராளுமன்றத்தின் நடைமுறைகள் பற்றி அறிவதற்கு மிகவும் பொருத்தமான குழுவுடன் இணைந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது என்றார். இதே போன்ற நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்தமைக்கு பாராளுமன்ற தொடர்பாடல் திணைக்களத்தின் பொதுமக்கள் வெளித்தொடர்பு பிரிவுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விசாகா தர்மதாச அவர்கள் இந்த நிகழ்வில் நன்றியுரையாற்றியுள்ளார். அத்துடன் இந்த நிகழ்வில் இலங்கை தேசிய சமாதான பேரவையின் நிறைவேற்று பணிப்பாளரும் பெப்ரலின் பணிப்பாளர் சபை உறுப்பினருமான கலாநிதி ஜஹான் பெரேராவும் கலந்து கொண்டுள்ளார். பாராளுமன்ற தொடர்பாடல் திணைக்களத்தின் பொதுமக்கள் வெளித்தொடர்பு பிரிவினால் இந்த செயலமர்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆசிரியர்கள் பட்டதாரிகளாக இருப்பதுடன் தொழிலில் பயிற்சி பெறுவதும் அவசியம். ஆசிரியர் சேவைக்கு உள்வாங்கப்படுவோர் பட்டதாரிகளாக இருப்பதுடன் தொழிலில் இணைந்த பின்னர் இவர்கள் ஆசிரியர் பயிற்சி பெறுவது அவசியம் என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். புதிய கல்வி திட்டங்களை அரசாங்கம் முன்மொழிந்துள்ள நிலையில் இவற்றை தெளிவூட்டும் பல நிகழ்வுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த வகையில் தென்மாகாண கல்வி திணைக்கள பிரதிநிதிகளுடன் கடந்த 19ஆம் திகதி நடத்தப்பட்ட கூட்டத்தில் உரையாற்றும் போதே பிரதமர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த நிகழ்வில் உரையாற்றிய கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழில்சார் கல்வி அமைச்சரும் பிரதமருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்ததாவது: பட்டதாரிகளே ஆசிரியர் தொழிலுக்கு உள்வாங்கப்பட வேண்டும். இந்த நிகழ்வில் ஈடுபடுவோர் ஆசிரியர் பயிற்சியை பெற்றிருப்பதும் அவசியம். பாடசாலைகளில் நேரடியாக ஆசிரியர் சேவையில் இணையும் பல பட்டதாரிகள் ஆசிரியர் பயிற்சி இல்லாதுள்ளனர். இதனால் நடைமுறை சிக்கல்கள் பல ஏற்படுகின்றன. தற்போதைய கல்வி முறைகளின் குறைபாடுகள் உள்ளன. முன்மொழியப்பட்ட சீர்திருத்தங்களுக்கு ஏற்ப கல்வி நிர்வாகத்தில் தேவையான மாற்றங்களை செய்வோம். இதற்காக கல்வி பேரவையை நிறுவ முன்மொழிந்துள்ளோம். இவ்வாறு பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பெற்றோர்களுக்கு அமைச்சர் விடுத்துள்ள அறிவுறுத்தல். 6 வயதுக்குட்பட்ட சிறுவர் மற்றும் சிறுமியர் கைபேசிகளை கையாளுவதற்கு பெற்றோர் அனுமதிக்கக்கூடாது என மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் வலியுறுத்தியுள்ளார். விகாரமகாதேவி பூங்காவில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் போதே அவர் இந்த விடயத்தை வலியுறுத்தியுள்ளார். கைபேசி பயன்பாடு இளம் பராயத்தினர் மீது ஏற்படுத்தும் எதிர்மறையான தாக்கத்தை அவர் இதன்போது எடுத்துரைத்துள்ளார். அத்துடன் ஆரம்ப வயதுகளில் திரை செயற்பாட்டை விட கற்றல், சமூக தொடர்பு மற்றும் விளையாட்டில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் எனவும் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். நல்லூர் கொடிச்சீலை வடிவமைப்பாளரிடம் காளாஞ்சி கையளிக்கும் நிகழ்வு. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த திருவிழாவை முன்னிட்டு கொடிச்சீலை வடிவமைப்பாளரிடம் காளாஞ்சி கையளிக்கும் நிகழ்வு நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. வள்ளியம்மை திருக்கல்யாண படிப்புடன் பந்தக்கால் நாட்டுதல் நடைபெற்று பாரம்பரிய முறைப்படி கொடிச்சீலை வடிவமைப்பாளருக்கான காளாஞ்சி எடுத்துச் செல்லப்பட்டது. நல்லூரிலிருந்து கல்வியங்காட்டுக்கு மாட்டு வண்டியில் காளாஞ்சி எடுத்துச் செல்லப்பட்டு பாரம்பரிய முறைப்படி பெருந்திருவிழாவுக்கான பத்திரிகையும் காளாஞ்சியும் கையளிக்கப்பட்டன. அலங்கார கந்தனாக அடியவர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் நல்லூர் கந்தசுவாமி பெருமானுக்கான வருடாந்த பெருந்திருவிழா இந்த மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. வருடாந்த பெருந்திருவிழாவில் உள்நாட்டு மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த பெருந்திரளானவர்கள் கலந்து கொள்வது வழமையாகும். மஹிந்தானந்த நளினுக்கு எதிராக மற்றுமொரு குற்றச்சாட்டு. முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே, லங்கா சதோச முன்னாள் தலைவர் நளின் பெர்னாண்டோ மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சின் முன்னாள் செயலாளர் ஓய்வு பெற்ற மேயர் ஜெனரல் நந்தன மல்லவராட்சி ஆகியோர் மீது பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் நேற்றைய தினம் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் சட்டமா அதிபரால் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் லங்கா சதோசா மூலம் கெரம் மற்றும் டாம் பலகைகளை இறக்குமதி செய்து விளையாட்டுக் கழகங்களுக்கு விநியோகிப்பதன் மூலம் அரசியல் ஆதாயம் பெற முயன்றதாக அவர்கள் மீது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டதை அடுத்து மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரட்ன குறித்த மூவரையும் பிணையில் செல்ல அனுமதித்தார். இருப்பினும் மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் ஏற்கனவே இரு குற்றச்சாட்டுக்கள் தொடர்பாக வேறு வழக்கில் சிறை தண்டனை அனுபவித்து வருகின்றனர். இருப்பினும் மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் ஏற்கனவே இதே குற்றச்சாட்டு தொடர்பாக வேறு வழக்கில் சிறை தண்டனை அனுபவித்து வருகின்றனர். எனவே அடுத்த விசாரணை தவணையின் போது அவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு நீதிபதி உத்தரவிட்டார். 2015 ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் விளையாட்டு உபகரணங்களை இறக்குமதி செய்து அரசுக்கு நட்டம் ஏற்படுத்திய குற்றத்துக்காக கடந்த மே மாதம் 29ஆம் திகதியன்று மூவரடங்கிய கொழும்பு மேல் நீதிமன்றம் மஹிந்தானந்த அலுத்கமகேவுக்கு 20 ஆண்டுகளும் நளின் பெர்னாண்டோவுக்கு 25 ஆண்டுகளும் கடூழிய சிறை தண்டனை விதித்தது.
கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் விளையாட்டு கழகங்களுக்கு விநியோகிப்பதற்காக 14,000 கரம் பலகைகள் மற்றும் 11,000 டாம் பலகைகள் இறக்குமதி செய்து 53.1 மில்லியன் ரூபா பணத்தை முறைகேடாக பயன்படுத்தியதாக அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டது. 18 கிலோகிராம் போதைப் பொருளை கடத்திய 37 வயது கனேடிய பெண் கைது. நாட்டுக்கு சட்டவிரோதமாக போதைப் பொருளை கடத்தி வந்த வெளிநாட்டு பெண்ணொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து இன்றைய தினம் சுங்கத்தின் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். 37 வயதான குறித்த கனேடிய பெண் 18 கோடி ரூபாய் பெறுமதியான கசிஸ் போதைப் பொருளை தனது பயண பொதியில் மறைத்து வந்து கடத்தியுள்ள நிலையில் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சந்தேக நபர் இன்று அதிகாலை 2:50 மணியளவில் கனடாவிலிருந்து நோகா வழியாக கத்தார் ஏர்வேஸ் விமானத்தினூடாக நாட்டை வந்தடைந்துள்ளார். பின்னர் விமான நிலையத்தில் இருந்து வெளியேறும் போது அவரது பயணப் பொதிக்குள் இருந்த போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. அவரது பயணப்பையினுள் இருந்த 18 கிலோ 123 கிராம் கசிஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டதாக இலங்கை சுங்கத்தின் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரும் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களும் மேலதிக விசாரணை மற்றும் சட்ட நடவடிக்கைகளுக்காக போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளரும் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகமான சீவலி அருக்கொட தெரிவித்துள்ளார். பன்றி காய்ச்சல் தொடர்பில் சுகாதார திணைக்களத்தின் அறிவிப்பு. இலங்கையில் ஆபிரிக்க பன்றி காய்ச்சல் பரவல் 95% கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களத்தின் பணிப்பாளர் கேமாலி கொத்தலாவல இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி 2500 பண்ணைகளில் 67,000 பன்றிகள் உயிரிழந்துள்ளன. அத்துடன் பல பன்றிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நாடளாவிய ரீதியில் உள்ள பாதிக்கப்பட்ட பண்ணைகளில் 251 பண்ணைகள் தற்போது மீண்டும் திறக்கப்பட்டுள்ளதாக கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களத்தின் பணிப்பாளர் கேமாலி கொத்தலாவல தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்த எவ்வித திட்டங்களும் இல்லை. வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் எவ்வித திட்டங்களையும் முன்னெடுக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு பிரிவு அமைச்சர் RM Jayewardene இதனை தெரிவித்துள்ளார். அரசாங்கம் மீண்டும் வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவது குறித்து பரிசீலித்து வருவதாக அண்மை காலமாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. இருப்பினும் அத்தகைய தீர்மானங்கள் எதுவும் எடுக்கப்படவில்லை எனவும் பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அத்தகைய கட்டுப்பாடுகளை விதிப்பது தொடர்பாக எந்த விவாதமும் நடத்தப்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை 2025ஆம் ஆண்டு இதுவரையான காலப்பகுதியில் வாகன இறக்குமதிக்கு விதிக்கப்பட்ட வரிகள் ஊடாக 200 பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக வர்த்தக வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். 70 ரூபாய் குடிநீர் போத்தல் 400 ரூபாவுக்கு விற்பனை. கொழும்பு பத்தரமுல்ல பகுதியில் உள்ள அரசுடன் இணைக்கப்பட்ட சுற்றுலா விடுதியொன்றில் அதிக விலைக்கு குடிநீர் போத்தல் விற்பனை செய்யப்பட்டமை கண்டறியப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. குறித்த விடுதியில் 70 ரூபாய்க்கு விற்பனை செய்ய வேண்டிய குடிநீர் போத்தல் ஒன்று 400 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. 500 மில்லி லிட்டர் குடிநீர் போத்தல் ஒன்று 70 ரூபாய் என்று அதிகபட்ச சில்லறை விலையில் விற்பனை செய்யப்பட வேண்டும். எனினும் குறித்த விடுதியில் அதே அளவிலான 2 குடிநீர் போத்தல்கள் 800 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையிலேயே விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. ககவத்தை மரண தண்டனை பாணி கொலை, துப்பாக்கிதாரி கைது. இரத்தினபுரி ககவத்தையில் அண்மையில் மரண தண்டனை பாணியில் இளைஞர் ஒருவர் கொல்லப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையவர் என கூறப்படும் துப்பாக்கிதாரி பண்டாரவளையில் நேற்றைய தினம் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் மேலதிக விசாரணைக்காக கொழும்பு மாகாண வடக்கு குற்றவியல் பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. ககவத்தை கொஸ்கஹல்ல பகுதியில் கடந்த ஜூன் மாதம் 30ஆம் திகதி சந்தேக நபர்கள் மூவர் காவல்துறை அதிகாரிகள் போல தம்மை அடையாளப்படுத்தி ஒரே வீட்டில் இருந்த சகோதரர்கள் இருவரையும் அவர்களின் நண்பர் ஒருவரையும் கடத்தி சென்றனர். கடத்தப்பட்டவர்களில் ஒருவரான இறந்த காஞ்சன வயது 22 என்ற இளைஞர் துப்பாக்கிதாரியால் சுடப்பட்டு மரண தண்டனை பாணியில் கொல்லப்பட்டார். மற்றொருவர் பலத்த காயங்களுக்கு உள்ளாக்கப்பட்டதுடன் உயிரிழந்த நபரின் மூத்த சகோதரர் தப்பிச் சென்று காவல்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்திருந்தார். அதன்படி முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் முன்னதாக 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் குற்றத்துக்காக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் வாகனமும் மீட்கப்பட்டுள்ளது.
புதிய மின்னணு அடையாள அட்டை விரைவில். மின்னணு தேசிய அடையாள அட்டை எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு முதல் ஏப்ரல் மாதத்திற்குள் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதியமைச்சர் ஏரங்க வீரரட்ன தெரிவித்துள்ளார். மின்னணு தேசிய அடையாள அட்டை அமைப்பை நிறுவுவதை நோக்கமாக கொண்டு தேசிய அடையாள அட்டையை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டம் 2012இல் தொடங்கப்பட்டது என அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் அடையாள அட்டைகள் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்றன என்றும் இதனால் டிஜிட்டல் அடையாள அட்டைக்கு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தவறான பாதையில் சென்று டிப்பர் லொரியுடன் மோதிய இலங்கை போக்குவரத்து சபை பஸ். கொழும்பு கண்டி வீதியில் உள்ள நித்வெல மங்கட பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபை பஸ் டிப்பர் லொரியில் மோதியதில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் பஸ்ஸின் சாரதி மற்றும் பிக்கு ஒருவரும் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். அனுராதபுரத்திலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற பஸ் கண்டி நோக்கி சென்ற டிப்பர் லொரியுடன் மோதியதில் பஸ் வீதியை விட்டு ஒரு கடையருகே நின்றுவிட்டது. பஸ் தவறான பாதையில் சென்று எதிர் திசையில் வந்த டிப்பர் லொரியுடன் மோதியதால் இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பூரில் மிதிவெடி அகழ்வு பணியின் போது மனித எச்சங்கள் கண்டுபிடிப்பு. திருகோணமலை சம்பூர் கடற்கரையோரமாக மிதிவெடி அகழ்வு பணியின் போது மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து குறித்த பணியை எதிர்வரும் 23ஆம் திகதி வரை இடைநிறுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சம்பூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சம்பூர் சிறுவர் பூங்காவை அண்மித்துள்ள கடற்கரையோர பகுதியில் கடந்த ஒரு வார காலமாக மெக் எனப்படுகின்ற மிதிவெடி அகழும் நிறுவனம் தங்களுக்குரிய தளபாடம் மற்றும் பொருட்களுடன் முகாமிட்டு வெள்ளிக்கிழமை மிதிவெடி அகழும் பணியை ஆரம்பித்திருந்தது. இந்த நிலையில் குறித்த பகுதியில் நேற்று அகழ்வு பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது சிதைவடைந்த மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து குறித்த பணி இடைநிறுத்தப்பட்ட நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இந்த நிலையில் குறித்த பகுதியில் நேற்று முன்தினம் அகழ்வு பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது சிதைவடைந்த மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து குறித்த பணி இடைநிறுத்தப்பட்டு நீதிமன்ற உத்தரவுக்காக காத்திருந்தனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் சம்பூர் போலீசார் மூதூர் நீதிமன்றின் அனுமதியை பெற்றதன் பின்னர் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து மூதூர் நீதிமன்ற பதில் நீதிபதி எம். நஸ்லீம் குறித்த இடத்தை பார்வையிட்டதோடு குறித்த பணியை எதிர்வரும் 23ஆம் திகதி வரை தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்குமாறு உத்தரவிட்டதோடு குறித்த பகுதியை நீதிபதியின் முன்னிலையில் அரச பகுப்பாய்வு திணைக்களம், சட்ட வைத்திய அதிகாரி, தொல்பொருள் திணைக்களம், புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்கங்கள் பணியகம் ஆகிய திணைக்களங்களின் பிரசன்னத்துடன் எதிர்வரும் புதன்கிழமை அகழ்வதற்கும் உத்தரவிட்டுள்ளதுடன் போலீசாரை குறித்த பகுதியில் பாதுகாப்பு கடமைகளுக்காக ஈடுபடுத்துமாறும் போலீசாருக்கு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். குறித்த அகழ்வு பணியின் போது சிதைவடைந்த மனித தலைப்பகுதி மற்றும் கால்களின் எலும்பு பகுதிகளே கண்டெடுக்கப்பட்டுள்ளன. குறித்த இடத்தில் யுத்த காலத்தில் விடுதலை புலிகளின் பயிற்சி முகாம் இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுவதோடு குறித்த பகுதியில் இருந்து சுமார் 40 மீட்டர் தூரத்தில் சம்பூர் படுகொலையின் நினைவாக அமைக்கப்பட்ட தூபியும் இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SL Tamil வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.